நட்டாளத்தில் பிறந்து பட்டாளத்தில் சேர்ந்தார் நீலகண்டன். நட்டாளத்தில் பிறந்து பட்டாளத்தில் சேர்ந்தார் நீலகண்டன். இவர் கால ஓட்டத்தில் பாவ விடுதலை வேந்தனின் விசுவாச தொண்டன். நட்டாளத்தில் பிறந்து பட்டாளத்தில் சேர்ந்தார் நீலகண்டன். இவர் கால ஓட்டத்தில் பாவ விடுதலை வேந்தனின் விசுவாச தொண்டன். இந்த நீலகண்டனை சூழ்ந்து கொண்டது சோதனை மேகம். இந்த நீலகண்டனை சூழ்ந்து கொண்டது சோதனை மேகம். சூழ்ந்து கொண்ட சோதனை மேகத்தை வென்று சாதனை படைத்தது இயேசுவின் வேதம். நீலகண்டன் இல்லத்தை கேடுகள் சூழ மாடுகளும் மாண்டது. நீலகண்டன் இல்லத்தை கேடுகள் சூழ மாடுகளும் மாண்டது. இவரை மன்னர் மார்த்தாண்டன் உருவில் கேடுகளே ஆண்டது. நீலகண்டன் இல்லத்தை கேடுகள் சூட மாடுகளும் மாண்டது. இவரை மன்னர் மார்த்தாண்டன் உருவில் கேடுகளே ஆண்டது. துன்பமும் துயரமும் வாட்டி எடுத்தது நீலகண்டனை. துன்பமும் துயரமும் வாட்டி எடுத்தது நீலகண்டனை. நீலகண்டனுக்கு மன்னர் மார்த்தாண்ட வர்மனும் பரிசாக தந்தார் மரண தண்டனை. நீலகண்டனைகள் துன்பங்கள் துறந்த சிலுவை மரத்திரைக்கு ஓடினார். நீலகண்டனோ துன்பங்கள் துரத்த சிலுவை மரத்தை நோக்கி ஓடினார். நீலகண்டன் புனிதராகும் மரத்தைத்தான் சிலுவை மரத்திலேயே தேடினார். சிலுவை மரத்திற்கு தன் கரத்தை தந்தவர் நீலகண்டவனுக்கு மர உரத்தை தந்தார். சிலுவை மரத்திற்கு தன் கரத்தை தந்தவர் நீலகண்டனுக்கு மன உரத்தை தந்தார். நீலகண்டனுக்கு அவர்தான் புனிதராகும் வரத்தையே தந்தார். அபாயம் என்று ஓடி வந்த நீலகண்டனுக்கு தேவ சகாயம் என்று பெயர் சூட்டினார். அபாயம் என்று ஓடி வந்த கொண்ட நீலகண்டனுக்கு தேவன் தேவ சகாயம் என்று பெயர் சூட்டினார். உயரத்தில் இருந்த தேவ சகாயத்தை மன்னர் மார்த்தாண்டன் துயரத்தில் ஆழ்த்தினார். அபாயம் என்று ஓடி வந்த நீலகண்டனுக்கு தேவன் தேவ சகாயம் என்று பெயர் சூட்டினார். உயரத்தில் இருந்த தேவ சகாயத்தை மன்னர் மார்த்தாண்டன் துயரத்தில் ஆழ்த்தினார். முடிவில் தேவ சகாயத்தின் விசுவாசமே வென்றது. முடிவில் தேவ சகாயத்தின் விசுவாசமே வென்றது. மன்னர் மார்த்தாண்டவர்மனின் பரிகாசமே தேவ சகாயத்தை கொன்றது. கல்வாரி மலை போல மாறிப்போனது காத்தாடி மலை. கல்வாரி மலை போல மாறிப்போனது காத்தாடி மலை. தேவ சகாயத்தை மார்த்தாண்டவர்மனின் கூட்டாளிகள் தான் செய்தார் கொலை.
மன்னர் மார்த்தாண்டவர்மன் துப்பாக்கி தோட்டாவுக்கும் டாட்டா காட்டியது தேவ சகாயத்தின் வீரம். மார்த்தாண்டவர்மனின் துப்பாக்கி தோட்டாவுக்கும் டாட்டா காட்டியது தேவ சகாயத்தின் வீரம். மன்னர் மார்த்தாண்டனின் பரிகாசத்தை வென்றது தேவ சகாயத்தின் தீரம். கத்தோலிக்க விசுவாச வீரர்தான் தேவசகாயம் பிள்ளை. கத்தோலிக்க விசுவாச வீரர்தான் தேவசகாயம் பிள்ளை. சாஸ்திரம் சகுனம் பார்க்காமல் காத்தாடி மலையில் ஸ்தோத்திரம் பாடுகிறது இந்த விசுவாச முல்லை. இன்று மறைசாட்சி தேவ சகாயத்தின் திருநாள். இன்று மறைசாட்சி தேவ சகாயத்தின் திருநாள். இறையாட்சி வளர நாமும் மறையாட்சியாவோம் ஒரு நாள். இன்று மறைசாட்சி தேவசகாயத்தின் திருநாள். இறையாட்சி வளர நாமும் மறைசாட்சியாவோம் ஒரு நாள்.